வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். தமிழ் 9ஆம் வகுப்பு இயல்-8 என் தலைக்கடனே இந்த பாடத்தின் பின்புறம் தரப்பட்டுள்ள மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடு பயிற்சிகளை பார்க்கலாமா? பக்கம் 227 இந்த பக்கத்துக்கு வாங்க. அங்க பாருங்க, கீழே பார்த்தீங்கன்னா மொழி பெயர்க்க அப்படின்னு இருக்கா? ஒன்ஸ் புத்தான்னு ஆரம்பமாகுது இல்லையா? அந்த பத்தியை நாம டிரான்ஸ்லேட் பண்ணணும். ஒரு முறை புத்தருக்கும் அவரது சீடர்களுக்கும் தாகம் ஏற்பட்டது. அவர்கள் ஓர் ஏரியை அடைந்தனர். ஆனால் அப்பொழுதுதான் யாரோ அவர்களின் துணிகளை துவைத்து முடித்திருந்ததால் ஏரி சேறாக கலங்கி இருந்தது. புத்தர் தனது சீடர்களை மரத்தின் அருகே சிறிது ஓய்வெடுக்கச் சொன்னார். அரை மணி நேரம் கழித்து தண்ணீர் மிகவும் தெளிவாக இருப்பதை சீடர்கள் கவனித்தனர். புத்தர் அவர்களிடம், நீங்கள் தண்ணீரை அப்படியே விட்டால் சேறு தானாகவே அடியில் படிந்துவிடும். உங்கள் மனமும் அப்படித்தான். அது தொந்தரவாக இருக்கும்போது அதை அப்படியே விட்டுவிடுங்கள். கொஞ்சம் கால அவகாசம் கொடுங்கள், அது தானாகவே சரியாகிவிடும். நாம் அமைதியாக இருக்கும்போது நமது வாழ்க்கையின் சிறந்த முடிவுகளை நாம் தீர்மானிக்க முடியும் என்று கூறினார். இதை எடுத்து எழுதிக்கலாம். அடுத்தது பாருங்க, அடுத்த பக்கத்துல, அதாவது 228வது பக்கத்துல சொற்றொடர்களை அடைப்புக்குறிக்குள் உள்ளவாறு மாற்றுக. 1 என்ன கேட்டிருக்காங்க? மறுநாள் வீட்டுக்கு வருவதாக முரளி கூறினார். அடைப்புக்குறிக்குள்ள என்ன இருக்கு? நேர்கூற்றாக மாற்றுகன்னு கொடுத்துருக்கு. டைரக்ட் ஸ்பீச்ல மாற்ற சொல்லியிருக்காங்க. எப்படி மாற்றலாம்? நாளை வீட்டுக்கு வருவேன் என்று முரளி கூறினார். இதுல நாளை வீட்டுக்கு வருவேன் இந்த சொற்றொடர் இரட்டை மேற்கோள் குறியில அடைப்பட்டிருக்கணும், சரியா? 2, தென்னாட்டு பெர்னாட்ஷா என்று அறிஞர் அண்ணாவை புகழ்கிறோம் என்று ஆசிரியர் கூறினார். அடைப்புக்குறிக்குள்ள அயற்கூற்றாக மாற்றுகன்னு இருக்கு. இன்டைரக்ட் ஸ்பீச்ல மாத்தணும். எப்படி மாற்றலாம்? தென்னாட்டு பெர்னாட்ஷா என்று அறிஞர் அண்ணா புகழப்படுவதாக ஆசிரியர் கூறினார். அடுத்தது 3, மார்னிங் நாஷ்டாவுக்கு 2 தோசைகள் ஹோட்டலில் சாப்பிட்டான். அடைப்புக்குறிக்குள்ள என்ன கேட்டிருக்காங்க? பிறமொழி சொற்களை தமிழாக்குக இந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியத்தில் எதெல்லாம் பிறமொழி சொற்கள்னு பார்த்து நாம அதை நீக்கிடணும். விடை எழுதுவோமா? மார்னிங்னா காலைன்னு எழுதிக்கலாம், நாஷ்டான்னா சிற்றுண்டி, ஹோட்டல்னா உணவகம், சாப்பிட்டானுக்கு பதிலாக உண்டான்னு போட்டா பொருத்தமா இருக்கும். எழுதுவோமா? காலை சிற்றுண்டிக்கு 2 தோசைகளை உணவகத்தில் உண்டான்.
அடுத்தது பாருங்க 4. அலறும் மயிலும் கூவும் ஆந்தையும் அகவும் சேவலும் போன்ற இயற்கையின் அழகான ஒலிகளை நாம் நேசிக்க வேண்டும். அடைப்புக்குறிக்குள்ள என்ன கேட்டிருக்காங்க? ஒலிமரபு பிழைகளை திருத்துக. இந்த வாக்கியத்துல ஒலிமரபு பிழைகள் நிறையவே இருக்கு இல்லையா? என்னென்ன இருக்கு? அலறும் மயிலும்னு இருக்கு. மயில் அலராது, அகவும் இல்லையா? அடுத்தது கூவும் ஆந்தையும் இருக்கு. ஆந்தை கூவாது, ஆந்தை தான் அலறும். அடுத்தது அகவும் சேவலும் இருக்கு. சேவல் அகவாது, சேவல் தான் கூவும் இல்லையா? மாத்தி மாத்தி கொடுத்துருக்காங்க. நாம அதை சரிப்படுத்தி எழுதலாம். எப்படி எழுதலாம்? அகவும் மயிலும் அலரும் ஆந்தையும் கூவும் சேவலும் போன்ற இயற்கையின் அழகான ஒலிகளை நாம் நேசிக்க வேண்டும். இப்படி எழுதலாம். கடைசியா பாருங்க 5. கோழிக்குட்டிகளை பிடிக்க பூனை குஞ்சுகள் ஓடின. என்னவா மாத்த சொல்லியிருக்காங்க? பெயர் மரபு பிழைகளை திருத்துக. இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. கோழிக்குட்டின்னு கொடுத்துருக்காங்க. கோழிக்குட்டின்னு சொல்லக்கூடாது, கோழி குஞ்சுன்னு சொல்லணும். அதே மாதிரி பூனை குஞ்சுகள்னு நம்ம சொல்லக்கூடாது. எப்படி சொல்லணும்? பூனை குட்டிகள் அப்படி சொல்லணும். இப்ப மாத்தி எழுதலாம் வாங்க. கோழி குஞ்சுகளை பிடிக்க பூனை குட்டிகள் ஓடின. இப்ப சரியா போச்சு. அடுத்தது பாருங்க, அஞ்சல் அட்டையில் எழுதுக. ஒரு அஞ்சல் அட்டை கொடுத்துருக்காங்க. முன்புறம் பின்புறம் ரெண்டையுமே காட்டியிருக்காங்க. என்ன எழுத சொல்லியிருக்காங்க அதுல? வார இதழ் ஒன்றில் படித்த கவிதையை கதையை பாராட்டி அந்த இதழாசிரியருக்கு அஞ்சல் அட்டையில் கடிதம் எழுதுக. உங்களுக்கு வார இதழ் படிக்கிற பழக்கம் இருக்கணும். வீட்டில் புத்தகங்கள் வந்தா படிக்கலாம், இல்லைன்னா பள்ளி நூலகத்துல படிக்கலாம். அந்த மாதிரி படிச்ச ஒரு கவிதையையோ கதையையோ பாராட்டி நீங்க அந்த இதழாசிரியருக்கு எழுதணும். முதல்ல நமது வலது கை பக்க ஓரமா மேல அஞ்சல் அட்டையில இடம் எழுதி கொள்ளலாம். அடுத்தது தேதி எழுதி கொள்ளலாம். நீங்க இருக்கிற இடம், நீங்க கடிதம் எழுதும் தேதி ரெண்டையும் எழுதுங்க. மதிப்பிற்குரிய ஐயா, 12/12/2024 அன்று தங்கள் ஆனந்த விகடன் இதழில் ஆரோக்கியம் என்ற தலைப்பில் கவிதை ஒன்று இடம்பெற்றிருந்தது. கவிதை மிகவும் சிறப்பாக இருந்தது. இந்த நவீன உலகில் பல வகையான உணவுகள் பல வகையான வண்ணங்களோடும் பல வகையான வடிவங்களோடும் நம்மை கை நீட்டி அழைத்த வண்ணம் உள்ளன. நாம் அவைகளிடம் சிக்கும் போது நமது ஆரோக்கியம் சின்னாபின்னமாக மாறுகிறது. அதை தடுக்கும் வகையில் அன்றாட வாழ்வில் நாம் கடைபிடிக்க வேண்டிய உணவு முறைகளையும் மற்ற வாழ்வியல் நடைமுறைகளையும் தாங்கள் வெளியிட்ட கவிதை தெளிவாக எடுத்துரைத்தது.
அதற்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள். இது போன்ற ஆரோக்கியம் தொடர்பான செய்திகளுக்கு தொடர்ந்து முன்னுரிமை தர வேண்டும் என்ற கோரிக்கையோடு இந்த கடிதத்தை முடிக்கிறேன். இப்படிக்கு உண்மையுள்ள இப்படி எழுதி உங்க பெயரை எழுதிக்கலாம். அதுக்கப்புறமா முகவரி எழுதணுமே. முகவரியை எழுதினாதான் உரிய இடத்திற்கு கடிதம் சென்று சேரும். இப்போ ஆனந்த விகடனுக்கு தானே நம்ம எழுதுறோம். ஆனந்த விகடன் முகவரியை எழுதிடலாம். ஆனந்த விகடன் 757 அண்ணா சாலை, சென்னை 2 எழுதிட்டு அஞ்சல் பெட்டியில போட்டுட்டோம்னா உரிய இடத்திற்கு சென்று சேரும். அதுக்கடுத்து பாருங்க, நயம் பாராட்டுக. ஒரு அழகான பாடல் கொடுத்துருக்காங்க, குமரகுருபரர் எழுதின பாடல். இந்த பாடலை படிச்சு இதில் இருக்கிற நயங்களை நாம் பாராட்ட வேண்டும். நயம் பாராட்டுகன்னா என்ன? பாடலில் உள்ள அழகை பாராட்ட வேண்டும். பொதுவா பாடல்ல என்ன அழகு இருக்கும்? பாடல்ல பொதுவா பல அழகுகள் இருக்கும். மோனைத்தொடை, எதுகைத்தொடை, இயைபுத்தொடை, அணி, இந்த மாதிரியான பல அழகுகள் இருக்கும். இது எல்லாம் சேர்ந்திருந்தாதான் ஒரு பாடல் பாடலா இருக்கும், கேட்பதற்கு இனிமையா இருக்கும். இல்லாட்டி நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுற உரைநடை பேச்சா போயிடும் இல்லையா? அந்த மாதிரியான நயங்களை பாராட்டி எழுதணும் நாம கண்டுபிடிச்சு. இதுதான் நயம் பாராட்டுக. நயம் பாராட்டுகளை முதல்ல என்ன பண்ணலாம்? ஆசிரியர் குறிப்பு எழுதலாம். அந்த கொடுக்கப்பட்ட பாடலின் ஆசிரியர் யார், அவரை பத்தின 2 வரிகள் எழுதலாம். அந்த பாடலின் ஆசிரியர் பெயர் தெரிஞ்சதுன்னா எழுதலாம், தெரியலன்னா நாம் அமைதியா அதை விட்டுடலாம், அந்த தலைப்பையே போட வேண்டாம். அடுத்தது திரண்ட கருத்து. அந்த பாடலை படிச்சு பார்க்கும்போது அதனுடைய பொருள் புரியும் இல்லையா? அதை அப்படியே மொத்தமா எடுத்து எழுதுறதுதான் திரண்ட கருத்து. சரியா? அந்த பாடலின் பொருளை நம்ம அழகா எழுதிடணும். இது திரண்ட கருத்து. அதுக்கடுத்து மைய கருத்து எழுதணும். மெயினா என்ன சொல்ல வராங்க அந்த பாடல்ல அப்படிங்கிறத ஷார்ட்டா எழுதுறதுக்கு பேரு தான் மைய கருத்து. அதுக்கப்புறம் தொடை நயம் என்னென்ன இருக்குன்னு பார்க்கணும். தொடை நயம்னா என்னென்ன வரும்? எதுகை தொடை, மோனை தொடை, ஏபு தொடை, அந்தாதி தொடை, அலைபடத்தொடை, இரட்டை தொடை, செந்தொடை, இப்படி பல தொடைகள் இருக்கு. கொடுக்கப்பட்ட பாடல்ல எல்லாமே இருக்குன்னு சொல்ல முடியாது. எது எது இருக்கோ அதை பத்தி நாம சின்ன விளக்கம் கொடுத்து எந்தெந்த வார்த்தைகள்ல இது இடம்பெறுது அப்படிங்கிறத ஹைலைட் பண்ணி காட்டணும். அப்புறம் அணி ஏதாவது இருக்கான்னு பார்க்கணும். அணி நயம். ஒருவேளை அந்த பாடல்ல அணி இல்லைன்னா நம்ம விட்டுடலாம், இருந்தா எடுத்து எழுதலாம். கடைசியில தலைப்பு எழுதணும். அந்த பாடலை படிச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன தலைப்பு தோணுதோ மனசுல அதை கொடுக்கலாம். சரியா? இந்த ஃபார்மேட்ல, இந்த அமைப்புல நாம இந்த நயம் பாராட்டுகவை எழுதலாம். முதல்ல என்ன எழுதலாம்? ஆசிரியர் குறிப்பு. ஆசிரியர் யாருன்னு கொடுத்துருக்காங்க, குமரகுருபரர் இல்லையா? அவரை பத்தின ஒரு சின்ன இன்ட்ரோ.
திங்கள்முடி சூடுமலை என்ற பாடலை குமரகுருபரர் எழுதினார். இப்பாடல் மீனாட்சி அம்மை குரம் என்ற நூலில் இடம்பெற்றுள்ளது. இவர் தமிழில் பல நூல்களை எழுதியுள்ளார். இவரது நூல்கள் குமரகுருபர சுவாமிகள் பிரபந்தங்கள் என்ற பெயரில் தொகுக்கப்பட்டுள்ளன. ஆசிரியர் குறிப்பு இவ்வளவு போதுமானது. அடுத்தது திரண்ட கருத்தை எழுதணும். ஒவ்வொரு தலைப்புக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு வரி கவிதை மாதிரி எழுதிட்டு அதுக்கப்புறம் எழுதுனா நல்லா இருக்கும். திரண்ட கருத்துக்கு என்ன எழுதலாம்? பாடலின் அழகை அறிய ஒற்றை கருத்து போதுமா? போதாது. திரண்ட கருத்தை எழுதுவோம். இப்படி எழுதிட்டு அந்த பாடல்ல என்னென்ன கருத்துக்கள் கொடுத்துருக்காங்களோ அதை நாம வரிசைப்படுத்த வேண்டியதுதான். நிலவை தன் மணிமுடியாக சூடிய மலை, தென்றல் தவழ்ந்து விளையாடும் மலை, அகலாது இருக்கும் முகில் கூட்டங்கள் சூழ்ந்த மலை, தமிழ் முனிவன் அகத்தியன் வாழ்ந்த மலை, அங்கையர்க்கண்ணி மீனாட்சி அருள் சுரந்து பொழிவது போல் பொங்குகின்ற அருவி நீர் பொழிகின்ற மலை, பொதிகை மலையாம் எங்கள் மலை. இதுதான் கொடுக்கப்பட்டுள்ள பாடலின் மொத்த கருத்து. சரியா? அடுத்தது மைய கருத்து. மைய கருத்துக்கு ஒரு சின்ன கவிதை என்ன எழுதலாம்? வாழைக்கு தேவை குருத்து, பாடலுக்கு தேவை மைய கருத்து. கொடுக்கப்பட்ட பாடல்ல எது மைய கருத்து? குரத்தி ஒருத்தி பொதிகை மலையின் சிறப்புகளை வரிசைப்படுத்தி பாடுகிறாள். இது போதுமானது. அடுத்தது வாங்க தொடை நயத்துக்கு போகலாம். இங்க எந்தெந்த தொடை வந்திருக்குன்னு பார்க்கணும். பல தொடைகள் இருக்கு, முன்னாடியே சொன்னேன் இல்லையா? தொடை இருப்பதுதான் பாடலுக்கு அழகு. அதை தான் தொடையற்ற பாடல் நடையற்று போகும் என்பர். முதல்ல மோனைத்தொடை. குயவனின் கைவண்ணம் பானையிலே, புலவனின் கைவண்ணம் மோனையிலே. மோனை என்றால் என்ன? செய்யுள் அடிகளின் முதல் எழுத்தோ சீர்களின் முதல் எழுத்தோ ஒன்றி வருவது மோனைத்தொடை எனப்படும். ஒரு பாடல்ல அடியில் இருக்கிற முதல் எழுத்து ஒரே எழுத்தா வரணும் அடுத்தடுத்த அடியில. அப்படி இல்லையா ஏதோ ஒரு சீர்லையாவது ஒரே எழுத்துல ஆரம்பமாகணும். இப்படி வந்தா அது மோனைத்தொடை. கொடுக்கப்பட்டுள்ள பாடல்ல அந்த மாதிரி எந்தெந்த சொற்கள் இருக்கு ஹைலைட் பண்ணி காட்டலாம் வாங்க. எடுத்துக்காட்டு தங்கு புயல் தமிழ் முனிவன். இந்த இரண்டு சொற்களிலும் ஒன்றி வந்திருக்கிற முதல் எழுத்து தா. சரி, அடுத்தது பொங்கருவி பொதியமலை போ. அடுத்தது சூடுமலை சூழுமலை சூ. அடுத்தது அங்கையர்கண் அருள் சுரந்து அம்மை திரு. இந்த சொற்களில் எல்லாம் வரும் முதல் எழுத்து ஆ. இந்த சொற்கள் எல்லாம் இந்த பாடலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மோனை தொடைகள். அடுத்தது பாருங்க எதுகை தொடை.
செய்யுளில் இன்பத்தை எது கொடுக்காவிட்டாலும் எதுகை கொடுக்கும் என்பர். எதுகை தொடை என்றால் என்ன? செய்யுளில் சீர்களிலோ அடிகளிலோ முதலாம் எழுத்து அளவொத்து நிற்க இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை தொடர் எனப்படும். அதாவது இரண்டாவது எழுத்து ஒரே மாதிரியா வரணும். இது அடிகளிலோ அல்லது சீர்களிலோ வரலாம். இரண்டாவது எழுத்து ஒன்றி வரணும். அதை மட்டும் நாம பார்க்க கூடாது. அந்த இரண்டாவது எழுத்து ஒன்றி வரணும். அதே சமயம் இன்னொரு ரூல் என்னன்னா, முதலாவது எழுத்து இருக்கு இல்லையா, அந்த முதலாவது எழுத்து அளவொத்து நிற்கணும். அதாவது கொடுக்கப்பட்டுள்ள சொற்களில் ஒன்று குறில் எழுத்தா இருக்கலாம், இல்லைன்னா நெடில் எழுத்தா இருக்கலாம். அளவு ஒத்திருக்கணும். முன்னாடி இருக்கிற எழுத்து முதலாவது எழுத்து அளவொத்து இருக்கணும். அதுக்கப்புறமா இரண்டாவது எழுத்து ஒன்று போல் வரணும். இதை நாம கவனத்துல வச்சுக்கணும். எடுத்துக்காட்டுக்கு பாருங்களேன், மேல ஒரு வரியில பாடுன்னு ஆரம்பமாகுது, அடுத்த வரியில படுன்னு இருக்குன்னு வைங்களேன். இதை நீங்க ரெண்டாவது எழுத்து டூ டூ தானே, இது எதுகை தொடர் தானே அப்படின்னு நினைக்க கூடாது. ஏன்னா ரெண்டுமே டூவா இருந்தாலும் இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தாலும் முதல் எழுத்து அளவொத்து நிற்கவில்லை. ஏன்னா ஒண்ணுல நெடிலா இருக்கு, பா இருக்கு, இன்னொன்னுல ப இருக்கு, அதாவது குறில் எழுத்தா இருக்கு. இந்த மாதிரி மாத்திரையின் அளவு ஒத்து வரலன்னா இரண்டாவது எழுத்து ஒன்று போல் இருந்தாலும் அது எதுகை ஆகாது. இதை மனசுல வச்சுக்கிட்டு எடுத்து எழுதணும். இப்போ இந்த பாடல்ல எந்தெந்த எதுகை சொற்கள் இருக்கு? திங்கள் முடி, தங்கு புயல், அங்கையர்க்கன், பொங்கருவி. இந்த சொற்களில் எல்லாம் இங்கென்ற இரண்டாம் எழுத்து ஒன்றி வருகிறது. அதே சமயம் முதல் எழுத்து எல்லாமும் அளவொத்து தான் நிக்குது. தி, தா, ஆ, போ இல்லையா? இது எல்லாமே குறில் எழுத்துக்கள் தான். அடுத்தது எதை எழுதலாம்? தென்றல் விலை என் மலையே. இதுல என் என்ற இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்திருக்கு. அதுக்கு முன்னால என்னென்ன எழுத்துக்கள் இருக்கு? தென்றல் தே இருக்கு, என் ஏ இருக்கு இல்லையா? இரண்டு எழுத்துக்களுமே குறில் எழுத்துக்கள் தான், அளவொத்து தான் இருக்கின்றன. அடுத்தது இந்த பாடல்ல என்ன தொடை இருக்கு? இயைபு தொடை இருக்கு. இயைபு தொடைனா என்ன? செய்யுளில் அடிதோறும் இறுதி எழுத்தோ சொல்லோ இயைந்து வரத் தொடுப்பது இயைபு தொடை எனப்படும். ஒவ்வொரு அடியிலுமே கடைசியில வர்ற சொல்லோ அப்படி இல்லைன்னா எழுத்தோ ஒரே மாதிரி வரும். எப்போ ஒரே மாதிரியான எழுத்து வருதோ அப்போ ஒரே மாதிரியான ஓசையும் தான் வரும், ரைமிங்கா வரும் இல்லையா? ரைமிங்கா வர்றதை தான் இயைபுன்னு சொல்லுவோம். இப்போ இந்த பாடல்ல அந்த மாதிரி வர ரைமிங் வேர்ட்ஸ் எது அப்படின்னு பார்க்கலாம். எடுத்துக்காட்டு சூடுமலை, யாடுமலை, வாழுமலை, தூங்குமலை. இந்த சொற்கள் அனைத்துமே ஒரே ஓசையில் தான் முடிகின்றன. அதே சமயம் ஒரே இறுதி எழுத்தில் தான் முடிகின்றன. இதெல்லாம் இயைபுத்தொடை சொற்கள். அடுத்த தலைப்பு என்ன எழுதலாம்? அணிநயம். அணியில்லா பாட்டு நகையில்லா மங்கை என்பர். அணினா இங்க அணிகலன்னு வச்சுக்கலாமே. நகையில்லாத மங்கை எப்படி இருப்பாங்க? ரொம்ப சிம்பிளா இருப்பாங்க இல்லையா?
அதே மாதிரி தான் அணி இல்லாம ஒரு பாடல் இருந்தாலும் ரொம்ப சிம்பிளா போயிடும். இதே அணியோட இருந்ததுன்னா பார்க்கறதுக்கு அழகா சூப்பரா இருக்கும். அதை தான் இப்படி சொல்றாங்க. இந்த மாதிரி ரெண்டு வரியை எழுதிக்கோங்க. அதுக்கும் கீழே இந்த பாடல்ல எந்த அணி வந்திருக்குன்னு பார்க்கணும். ஒருவேளை அணி இருந்ததுன்னா உங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சதுன்னா அதை எடுத்து எழுதலாம். அப்படி அணி இல்லை அல்லது உங்களால கண்டுபிடிக்க முடியலன்னா இதை அப்படியே நாம விட்டுடலாம். சரியா? இப்போ வாங்க இந்த பாடல்ல என்ன அணி இருக்குன்னு பார்க்கலாம். இப்பாடலில் அங்கையர்கண்ணி அருள் சுரந்து பொழிவது போல பொங்குகின்ற அருவி நீர் பொழிகின்ற பொதிகை மலை என்று பாடப்பட்டுள்ளது. இதில் உவமை அணி இடம்பெற்றுள்ளது. அடுத்தது கடைசியா என்ன பண்ணலாம்? தலைப்பு. தலைப்பில்லா பாடல் தலையில்லா உடல் என்பர். பாடலெல்லாம் நம்ம அழகா எழுதிட்டு அதில் உள்ள அழகெல்லாம் சொல்லிட்டு அதுக்குன்னு ஒரு தலைப்பு கொடுக்காட்டி எப்படி இல்லையா? வாங்க தலைப்பு கொடுத்துடலாம். இந்த பாடலுக்கு என்ன தலைப்பு கொடுக்கலாம்? இது பொதிகை மலையின் சிறப்புகளை சொல்லுது இல்லையா? அதனால பொதிகை மலையின் சிறப்புன்னு நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த தலைப்பு விருப்பமோ அதை கொடுத்துக்கோங்க. பொதிகை மலையின் சிறப்பு என்ற தலைப்பு இப்பாடலுக்கு பொருத்தமாக இருக்கும். அவ்வளவுதான், நயம் பாராட்டி ஆச்சு. அடுத்தது 229வது பக்கத்துல மொழியோடு விளையாடு தலைப்பு இருக்கா, இதை நாம பார்த்துக்கணும். இங்க பொருத்தமான வாய்ப்பாடுகளை வட்டமிடுகன்னு இருக்கு. அதாவது அசைச்சொல் பிரிச்சிருக்காங்க, அதற்கு வாய்ப்பாடு கொடுத்துருக்காங்க. இதை ஒவ்வொன்றையும் விளக்கமா சொன்னா வீடியோ ரொம்ப லென்த்தா போகும். சரியான விடையை மட்டும் சொல்லிடுறேன், சரியா? பகலவன், இதுக்கு பொருத்தமான வாய்ப்பாடு எது? கருவிலம். நேரசை நிறையசை எது எதுன்னு பார்த்து இதற்கான விடையை போடணும், சரியா? அடுத்தது மலர்ச்சி. மலர்ச்சிங்கிறது புளிமா. எப்படி புளிமா வந்தது அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு வரலாம். மா லா இர், இதுல குறில் இணைந்து ஒற்று சேர்ந்து வந்திருக்கு. நமக்கு தெரியும் குறில் இணைந்து ஒற்று இணைந்து வந்ததுன்னா அது நிறைன்னு நல்லா தெரியும். ரெண்டாவது இச்சுங்கிற ஒரு மெய்யெழுத்திற்கு ஒற்றெழுத்திற்கு இதை நாம எந்த வகையில சேர்க்கிறது, இது என்ன பண்றதுங்கிற ஒரு சந்தேகம் வரும். அந்த நேரத்துல நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, இரண்டு ஒற்றுகள் இருந்தால் அது ஒரு ஒற்றாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது இரண்டு மெய்யெழுத்துகள் அடுத்தடுத்து வரும்பொழுது அதை நாம ரெண்டா நினைக்க வேணாம், ஒன்னாதான் நினைக்கணும், சரியா? அதே மாதிரி அக்கு இருந்தாலும் நாம அதை கண்டுக்க வேணாம், விட்டுட்டு இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அப்ப பாருங்க, மலர்ச்சியை நாம எப்படி எழுதலாம்? இரு குறில் இணைந்து ஒற்று, மா லா இர், சரியா? இது நிறை. அடுத்திருக்கிற இரண்டாவது மெய்யெழுத்தை நாம விட்டுடலாம். சி, சி என்ன? தனிக்குறில், அது நேர். அப்போ நிறை நேர் என்ன வரும்? புலிமா. அடுத்தது பாருங்க, தாவோவியம், இதற்கு தேமாங்கனி என்பது சரியான விடை. அடுத்தது வெற்றிடம், வெற்றிடம் என்பது கூவிலம். கடைசியா பூங்குட்டி. பூங்குட்டி என்பது தேமாங்காய். அடுத்தது அகராதியில் காண்க. 5 சொற்கள் தரப்பட்டிருக்கு, பார்த்துடலாம். வயம். வயம் என்றால் என்ன பொருள்? அகராதியில பார்த்தோம்னா லிஸ்ட் நீண்டுகிட்டு போகுது. ஒரு சிலவற்றை எழுதலாம். ஆகாரம், வலிமை, பூமி, முயல், குதிரை, நீர், பறவை, லவங்கம், சம்பந்தம், வெற்றி. இந்த பொருள் எல்லாம் வயத்திற்கு உண்டு. அடுத்தது ஓதம். ஓதம்னா என்ன பொருள்? கடல் நீர் மட்டத்தின் ஏற்றத்தாழ்வுகள், ஈரம், வாதம், வெள்ளம் இவை அனைத்தையுமே நாம் ஓதம் என்று கூறலாம். அடுத்தது பொலிதல். பொலிதல் என்றால் செழித்தல், பெருகுதல், மிகுதல், சிறத்தல், நீடு வாழ்தல். இந்த பொருள் எல்லாம் வரும். அடுத்தது துலக்கம். துலக்கம் என்றால் பிரகாசம், மெருகு, தெளிவு, துலங்கு, ஒளி. அடுத்தது கடைசியா நடலை. நடலை என்பது துன்பம், பொய், வஞ்சனை, பாசாங்கு, அசைவு இந்த பொருள்களில் இடம்பெறும். அடுத்தது வினைத்தொகைகளை பொருத்தி எழுதுக. வினைத்தொகைகள் எல்லாம் அடைப்புக்குறிக்குள்ள கொடுத்துட்டாங்க. கீழே வரிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. 5 வரிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. சரியான இடங்கள்ல சரியான வினைத்தொகை சொல்லை நாம் எடுத்து எழுத வேண்டும். முதல்ல என்ன கொடுத்திருக்காங்க? டேஷ் நிலவுடன் டேஷ் அழகாக காட்சியளிக்கிறது. எப்படி எழுதலாம்? வளர்பிறை நிலவுடன் விரிவானம் அழகாக காட்சியளிக்கிறது. அடுத்தது 2. அடுத்தது நேரடியா விடையோட சொல்றேன். தளிப்பூங்கொடிகளும் விளைநிலங்களும் மனதை கொள்ளையடிக்கின்றன. 3. நீள் வீதிகள் அனைத்தும் மூடு பனியில் மூழ்கி கிடக்கின்றன. அடுத்தது 4. மெல்ல வீசும் குளிர்காற்றும் வளர்தமிழ் புகழ் பாடுகின்றது. 5. தொலைவில் கலங்கரை விளக்கத்தின் ஒளி உயர்மதில் சுவரை ஒளிர செய்கிறது. இந்த மாதிரி எடுத்து எழுதிக்கலாம். அப்புறம் பாருங்க, பொருத்துக. நேரடியா விடைக்கு போலாமா? நேர் நேர் நிறை தேமாங்கனி. ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, நிறைனா கனியில முடியும், நேர்னா காயில முடியும். சரியா? அதாவது மூன்றசை சீரா இருக்கிற பட்சத்துல நேர் நேர் நிறை தேமாங்கனி, நிறை நிறை நேர் கருவிலங்காய், நேர் நிறை கூவிலம், நிறை நிறை கருவிலம், நேர் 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 தேமாங்காய். அடுத்தது பாருங்க, அடுத்த பக்கத்துல காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. ஒரு உலக உருண்டை இருக்கு. அந்த உலக உருண்டையை எது தாங்கி பிடிக்குது? எழுதுகோல், பேனா தாங்கி பிடிக்குது. இதை பார்த்து நாம ஒரு கவிதை எழுத வேண்டும். முயற்சி செய்யலாமா? கவிதை பெரிய அளவுல இருக்காது மாணவர்களே. இதையே ரொம்ப யோசித்து யோசித்து தான் எழுதியிருக்கோம். ரொம்ப அழகா இருக்கும், இனிமையா இருக்கும்னு சொல்ல முடியாது. முயற்சி செய்திருக்கோம். நீங்க உங்க விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி எழுதிக்கோங்க.
உலக உருண்டையே, உன்னில் எத்தனை எத்தனை மலைகள், எத்தனை எத்தனை ஆறுகள், எத்தனை எத்தனை கடல்கள், எத்தனை எத்தனை காடுகள், உன்னில் தான் எத்தனை எத்தனை மாற்றங்கள். உன்னில் மட்டும்தான் மாற்றம் என்று நினைக்கிறாயா? இல்லை இல்லை, உலகில் மாற்றங்களை மாற்றி மாற்றி கொண்டு வந்ததே நான் தானே. உன்னில் உள்ள உன்னை உற்றறிந்து உலகறிய உரைத்தவன் நான் தானே. உனக்குள் உள்ளவர்களுக்கு உன்னை பற்றி கூறியதும் நான் தானே. நான் யார் என்றா கேட்கிறாய்? நான் தான் எழுதுகோல். அடுத்தது பாருங்க, செயல் திட்டம் கலைச்சொல்லறிவும் கொடுத்துருக்காங்க. கீழே நிற்க அதற்கு தக இருக்கு இல்லையா? ஒரு நல்ல தோழியாக தோழராக நண்பர்களுக்கு செய்ய வேண்டியதுன்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டு கருத்து அவங்க கொடுத்துருக்காங்க. மூன்றாவது நான்காவது நாம எழுதலாம். முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க அவங்க? எழுது பொருள்களை நண்பர்களுக்கு கொடுத்து உதவுவது, இது ஒன்று செய்யணும். ஆமாம். அடுத்தது விடுப்பு எடுத்த நண்பர்களுக்கு ஏடுகள் கொடுத்து உதவுதல், வகுப்பில் நடந்தவற்றை பகிர்தல். இதுவும் நியாயமான ஒன்று தான், செய்யணும் கட்டாயம். அடுத்து வர இரண்டை நாம் எழுதலாம். எப்படி எழுதலாம்? நண்பர்களின் திறமையை மனதார பாராட்டுதல், நண்பர்கள் செய்யும் தவறுகளை பக்குவமாக சுட்டிக்காட்டி நல்வழிப்படுத்துதல். ஏன்னா இதுவும் நம்மளுடைய கடமைதான் இல்லையா? மாணவர்களே, இன்று நாம் இயல் 8 தரப்பட்ட மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடுக்கான பயிற்சிகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.